பெருங்காயத்தை வாங்கிட்டு வந்து நம்ம டப்பாவில் வச்சுருப்போங்க. இப்போ வெயில் சீசன், காஞ்சி போய் அப்படி கல்லாட்டம் இருக்கும் பெருங்காயம். அதை நம்ம எப்படி ஈஸியாக எடுக்கிறதுன்றது, இந்த மாதிரி அம்மி வச்சு அடித்து எடுத்தாலும் உடஞ்சி அங்கங்கே தெரித்து ஓடிடும் பெருங்காயம். அதை ஈஸியாக எப்படி எடுக்கிறதுன்னு பாருங்களேன். அது அப்படி இலகி வரணுன்னா இந்த மாதிரி ரெண்டு பச்சை மிளகாய் வச்சு ஒரு டப்பாவில் வச்சு கவரோ இல்லை எதுலேயோ போட்டு மூடி ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சுடுங்க. மூடி வச்சுட்டு உடனே எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒன்றுமே இருக்காது, அப்படியே தான் இருக்கும். நம்ம வச்ச மாதிரியே தான் இருக்கும். ரெண்டு நாள் கழித்து எடுத்து பாருங்கள். அப்போ நம்ம ரெண்டு நாள் கழித்து எடுத்து பார்த்தோம்னா பெருங்காயம் நம்ம எடுக்கிற அளவுக்கு ஈஸியாக நம்ம அப்படியே பிச்சு எடுக்கிற மாதிரி ஈஸியாக இருக்கும். அது பாருங்கள், இப்போ பெருங்காயத்தை எடுக்கிறேன். எடுக்கும்போது பார்த்திங்கன்னா முதல்ல கல்லாட்டம் இருந்தது இல்லையா, இப்போ பாருங்கள் அப்படியே ஈஸியாக அப்படி பிச்சு எடுக்கிற மாதிரி வரும். பிச்சு எடுத்துடலாம். எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நம்ம போட்டு வச்சோம் இல்லையா பச்சை மிளகா, அதையும் நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். அதை அப்படியே சாம்பார் வைக்கும்போது பருப்போடு சேர்த்து போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.